ஆனா இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவில் என்ன, அரசாங்கம் மிக கொடூரமாக மிக மோசமாக நடந்துக்கு. ரிட்டையர்டான ஊழியர்கள் அவர்களுடைய தொண்ணூறாயிரம் பேருடைய எதிர்காலத்தை பற்றி இந்த ஆட்சிக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை, கொஞ்சம் கூட கவலை இல்லை. இன்றைக்கு தொண்ணூறாயிரம் ஓய்வு பெற்ற ஊழியர்களை நாம் அமைச்சரிடம் பேசினோம், டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி கூட பேசணும். எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் இருபதாயிரம் பேர், ஒரு பத்தாயிரம் பேருக்கு எண்பது வயசு ஆகிப்போச்சு. நான் மேடையிலே சொல்லக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆனா என்ன சொல்றேன், எண்பது வயசு ஆகி போச்சுங்க. இல்லை நீங்க டிஏ கொடுத்தீங்கன்னா எத்தனை வருஷம் கொடுக்க போறீங்க? எழுபத்தைந்து ஆனவர்கள் இருபதாயிரம் பேரு. இப்ப தொண்ணூறாயிரம் ஓய்வூதியர்களிலே ஓய்வூதியர்கள் உயிரோடு இருப்பவர் ஓய்வூதியர்கள் அறுபதாயிரம் பேர் தான். முப்பதாயிரம் பேர் வந்து வாரிசு பென்ஷன் வாங்குறவர். தொண்ணூத்தி மூணாயிரம் ரிட்டையர்ட் ஆன நம்முடைய தொழிலாளிகளில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் தொழிலாளர்கள் இறந்து போய்விட்டார்கள். வாரிசு பென்ஷன் தான் இப்ப வாங்கிட்டு இருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட வயதான காலத்திலே இருக்கக்கூடிய தொழிலாளிகளை கூட இந்த அரசாங்கம் கருணையற்ற முறையிலே நடத்தி கொண்டிருக்கிறது. இது வெறும் ஒரு டிஏ பிரச்சனை மட்டும்தான் இருக்கா? இங்க ஓய்வு பெற்ற தோழர்கள் பலர் இருக்கிறீங்க. டிஏ பிரச்சனை மட்டும்தான் ஓய்வு பெற்ற ஊழியருக்கு இருக்கா? டிஏ பிரச்சனை மட்டுமல்ல, ஓய்வு பெற்ற ஊழியர்கள் இன்றைக்கு குறைந்தபட்ச ஊதியம் என்ன? குறைந்தபட்ச ஓய்வூதியம் நம்முடைய போக்குவரத்து கழகங்களிலே மூவாயிரத்தி ஐம்பது ரூபா, அரசு துறையிலே ஏழாயிரத்தி எண்பது ரூபாய். இன்றைக்கு இந்த மூவாயிரத்தி ஐம்பது ரூபாய் ஓய்வூதியம் கூட கிடைக்காத, குறைந்தபட்ச ஓய்வூதியம் கிடைக்காத இங்கே சகோதரிகள் வந்திருக்கிறார்கள். குறைந்தபட்ச ஓய்வூதியம் கிடைக்காத வாரிசு பென்ஷன் பென்ஷன்தாரர்கள் ஐயாயிரம் பேர் இருக்காங்க. அதாவதுங்க நான் நிறைய பேசணும், ஏன்னா எல்லா விஷயத்தையும் புரிய வைக்க வேண்டும் என்றால் கொஞ்சம் நேரம் எடுக்கும். இருந்தாலும் வேற வழி இல்லை. அதாவது மினிமம் பென்ஷன் மூவாயிரத்தி எண்பதுன்னு பென்ஷன் ரூல்ஸ்ல இருக்கு. மினிமம் பென்ஷன்னா என்ன அர்த்தம்? மினிமம் பென்ஷன்னா என்ன அர்த்தம்னா கட்டாயமாக மூவாயிரத்தி ஐம்பது ரூபா கொடுக்கணும். இதுக்கு பேர் தான் மினிமம் பென்ஷன். ஒருத்தர் ரெண்டாயிரத்தி ஏழுலயோ ரெண்டாயிரத்தி எட்டுலயோ பணி ஓய்வு பெறுகிறார். பணி ஓய்வு பெறும் பொழுது அவர் வாங்கிய அடிப்படை சம்பளம் ஐயாயிரம் ரூபாய். நான் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலத்தை சொல்கிறேன். இந்த ஐயாயிரம் ரூபாய் பணி ஓய்வு பெற்றவர்கள், அவர் பேசிக் வாங்கினவர் பணி ஓய்வு பெற்ற பிறகு அவருக்கு எவ்வளவு பேசிக் பென்ஷன் வரும்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டி எல்லாம் கொடுத்து கிடைக்கும். இவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும்பொழுது மினிமம் பென்ஷன் மூவாயிரத்தி ஐம்பது என்பதால் மூவாயிரத்தி ஐம்பது ரூபாய் பென்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கான். இதே தொழிலாளி ஓய்வு பெற்ற பிறகு இறந்த பிறகு அவருடைய வாரிசுதாரர்களுக்கு ஏழு வருஷத்துக்கு மேல ஆனா முப்பது சதவீத பென்ஷன் தான். முப்பது சதவீத பென்ஷன் என்ற அடிப்படையிலே ஏற்கனவே குறைந்தபட்ச பென்ஷனை கூட குறைத்து விட்டு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் பேசிக் பென்ஷன், ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் கூட பென்ஷன் இல்லை. இப்படி இருப்பவர்கள் பத்தாயிரம் பேர். டிஏ கேஸ் போட்டிருக்கோம். இந்த பிரச்சனைக்கு தீர்வு எப்போது? அதே போல ரெண்டு விதமான டிஏ இருக்கின்றது, வேற எந்த துறையிலும் கிடையாது. அஞ்சு பர்சன்ட் ஒரு டிஏ, நூத்தி பத்தொன்பது பர்சன்ட் ஒரு டிஏ. ஒப்பந்த பலன்களை சம்பளத்திலே கிடைத்த பலன்களை ஓய்வூதியர்களுக்கு சேர்க்க வேண்டும். இது எப்போ இந்த பிரச்சனை முடிய போகிறது? மெடிக்கல் பிரச்சனை இன்னும் தீரவே இல்லை. டிஏ பிரச்சனை மட்டும்தான் உலகமா? எல்லா பிரச்சனையும் தீர்ப்பதற்கு நீங்கள் பணியில் உள்ள சங்கங்களோடு இணைந்து போராடணும். அப்படி செய்ய மறுப்பது உண்மையிலேயே ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். இதை விட்டுட்டு இன்றைக்கு தொழில் இது என்னன்னா, இந்த திங்க திங்க திருவாத்தான் தண்டம் கொடுத்தான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுபோல அவ்வளவு செய்யறது அரசாங்கம். நீ அங்க போராட்டம் நடத்தினா கிடைக்காது, இங்க போராட்டம் நடத்தினா கிடைக்காதுன்னு போராடக்கூடிய சங்கங்களை பார்த்து இன்றைக்கு பலர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுல பேசுறதுல பலர் வந்து சர்வீஸ்ல இருக்கிற காலத்திலையும் கருங்காலி வேலை செஞ்சவன், சர்வீஸ்ல இருக்கிற காலத்திலையும் போராட்டத்தை காட்டி கொடுத்தவன், சர்வீஸ்ல இருக்கிற காலத்திலையும் அவர்கள் நிர்வாகத்தினுடைய எடுபடியாக கையாளாக ஆளுங்கட்சியினுடைய அடிமையாக இருந்தவர்கள். இவன் தான் இன்னைக்கு நம்மளை பார்த்து பேசுறான். அதனால நாம் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர வேண்டும் என்றால் நீங்கள் களத்துக்கு வந்து போராட வேண்டும்.